ஐயா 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 பிக் பாஸ், இது என்னையா டாஸ்க்கு? இல்லை எனக்கு புரியலையா, என்னையா டாஸ்க் இது? ஆல்ரெடி இந்த பணப்பெட்டி ஒரு ட்ராப்புங்கிறது ஊருக்கே தெரியும். அந்த ட்ராப்பு மேலே இன்னொரு ட்ராப்பை தூக்கி வச்சு நாங்கள் ட்ராப் தான் வைக்கிறோம் அப்படிங்கிறத ஓப்பனாக இப்படி எடுத்து காட்டுறீங்களே, எதுக்குன்னு கேட்குறேன். ஆக்சுவலாக இந்த ட்ராப் யாருக்கு தான் போட்டீங்க? இந்த ட்ராப் யாருக்கு? பணப்பெட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அதில் ஒரு டாஸ்க் வச்சு அந்த டாஸ்க்கில் நீ பணப்பெட்டி எடுத்தா பணப்பெட்டி உனக்கு, எடுக்க முடியாமல் மாட்டிக்கிட்டேன்னா பணப்பெட்டி உனக்கு கிடையாது, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகணும் அப்படிங்கிறது எனக்கு எந்த வகையில் நியாயம் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இந்த டாஸ்க்கே ஒரு அன்ஃபேராக தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படி இருக்கும்போது அந்த டாஸ்க்ல இன்னொரு டாஸ்க்கை தூக்கி வச்சுட்டு இருக்கீங்களே, எதுக்குன்னு கேட்கிறேன். இல்லை எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. இவங்க எல்லாருக்கான எமோஷன்ஸ்ல ப்ளே பண்றாங்க ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் கோடீஸ்வரங்க கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் கோடீஸ்வரங்கெல்லாம் கிடையாது. எல்லாரும் கஷ்டப்பட்டு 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 தான் ஸ்டேஜ்ல வந்து இருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் கண்டிப்பா பண தேவைகள் இருக்கத்தான் செய்யும். எப்படி எல்லாருக்கும் கண்டிப்பா பண தேவைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான அந்த பண தேவைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சோன்னே அவங்களுக்கான ஆசையை நீங்க தூண்டுறீங்க. வெளியே ஒரு 5 லட்சம் இருக்கு வேணா எடுத்துக்கிறியா, வெளியே ஒரு 10 லட்சம் இருக்கு வேணா எடுத்துக்கிறியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஆசையை தூண்டி அதுல ஒரு டாஸ்க் வச்சு அந்த டாஸ்க்ல இன்னொரு டாஸ்க்கை தூக்கி வச்சு அவங்கள அவுட் பண்றதே ஒரு ஏமா வச்சு ஒரு கேமா நடத்துறீங்களே, எதுக்கு? எதுக்கு? எப்பா இதுக்கு முன்னாடி இந்த பணப்பெட்டி எப்படி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு? நீங்க நேரா ஓடி போகணும், அந்த டைம்குள்ள பணப்பெட்டி எடுத்துட்டு உள்ள வந்துட்டீங்கன்னா ஓகே, அந்த பணப்பெட்டி உங்களுக்கு. இப்போ என்ன புதுசா ஒரு டாஸ்க்கு மேல ஒரு டாஸ்க் தூக்கி வச்சிருக்கீங்க? எனக்கு சரிப்பட்டு வரல ப்ரோ. இது ஆக்சுவலா ஃபுல்லா ட்ராப் ப்ரோ. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராப் தான். இது யாருக்கோ செட் பண்ணியிருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க மாட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் அவர்கள் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. சரி ஓகே, இது ஒன்று இப்போ அவ்வளோதான், நடந்து நடந்து போச்சு. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய மனதைரியம் வேணும் அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். இப்படி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நைட்டு நடக்க போகுது அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீட்டில் பார்த்தோன்னா பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ பார்க்க போகிறோம். ஸோ முதல் ப்ரமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்து 5 லட்சம் ரூபாய்க்கான டாஸ்க் அனௌன்ஸ் பண்றாங்க. எப்ப அந்த பவித்ராக்கு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு டாஸ்க் வச்சீங்க, அந்த 2 லட்ச ரூபா டாஸ்க்கை ப்ரோமோ போட மாட்டீங்களா? என்ன ரெண்டாவது ப்ரோமோவா? அதை முதல் ப்ரோமோ போட்டிருக்கலாம். சரி ஓகே, ஒன்றும் சொல்றதுக்குல. ஸோ 5 லட்ச ரூபாய்க்கான டாஸ்க் அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த 5 லட்ச ரூபா டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 60 மீட்டர்ல இருக்கு அந்த பொட்டி. அப்போ அப் அண்ட் டவுன் 120 மீட்டர் ஆச்சு. அதுக்கு எவ்வளவு செகண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னா 30 செகண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. 30 செகண்ட்ல நீங்க இங்க இருந்து ஓடி போய் அந்த பெட்டி எடுத்துட்டு இங்க வந்துடணும். ஆனா இதுல இன்னொரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அதான் சொன்னேன்ல, ஆல்ரெடி இவனை இங்க இருந்து ஓடி போய் எடுத்துட்டு வரதே ஒரு டாஸ்க் தான். அந்த டாஸ்க்ல இன்னொரு டாஸ்க் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? அங்க 3 பெட்டி இருக்குமா? இல்ல பிக் பாஸ் எனக்கு புரியல, எப்படி 3 பெட்டியா? ஐயா ஒரு பெட்டி இருந்தாலே அவனை ஓடி போய் எடுத்துட்டு வரும்போது சறுக்கி விழுந்துடக்கூடாது, பெட்டியை மூடி எடுத்து வரணும், நிறைய வேலைகள் இருக்கியா. இதுல 3 பெட்டிகள் வச்சீங்கன்னா எப்படின்னு கேட்கிறேன். அங்க 3 பெட்டி இருக்குமா, அதுல ஏதாவது ஒரு பெட்டியில தான் பணம் இருக்குமா. அந்த பணப்பெட்டியை கரெக்டா எடுத்துட்டு வந்தாதான் உங்களுக்கு அந்த பணமா, இல்ல நீங்க அவுட் ஆகி வீட்டுக்கு போக வேண்டியதானே. இது என்னங்க? இல்ல இது ஏன் இதுக்கு ஓப்பனா இப்படி பண்ணிட வேண்டியதுதானே? எப்பா நீங்க எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள இருக்க எங்களுக்கு பிடிக்கல, உங்களை போட்டு பிடிச்சி போட்டு எங்களால் மேய்க்க முடியல, அதனால உங்களை நாங்கள் எவிட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு சும்மா எவிட் பண்ணி அனுப்பிட வேண்டியதுதானே. அதுல என்ன ஒரு டாஸ்க் வச்சுக்கிட்டு நாங்க பணத்தை கொடுக்குறாங்க பேர்ல அவங்களுக்குள்ள இருக்க அந்த மணி நீடை சுரண்டி விட்டு அப்படியே அவங்களுக்கான ஆசையை சுரண்டி விட்டு ஒரு டாஸ்க் ஆட வைக்கிறீங்க. ஏன்னா இந்த உங்களுக்கு புரியுதா ப்ரோ? சும்மா எவிட் பண்ணா கண்டிப்பா நீங்களாம் கொஸ்டின் பண்ணுவீங்க. மிட்வீக் எவிக்ஷனோ இல்ல ஓட்டுகள் இல்லைன்னு சொல்லிட்டு எவிட் பண்ணிட்டா கண்டிப்பா நம்மளாம் கொஸ்டின் பண்ணுவோம், பயங்கரமா சேனல் அடி வாங்குவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு ட்ராப்பை செட் பண்ணி ஒரு டாஸ்க்னு வச்சுட்டா அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்க விருப்பம் இருந்தா ஆடலாம், இல்லைன்னா நீங்க ஆட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே சொல்லிட்டா அவன் அவன் பணத்தை வைக்க அந்த டாஸ்க்கு ஓட ஆரம்பிப்பான். அப்படி ஓடும் போது அந்த டாஸ்க்ல மாட்டி அவுட் ஆயிட்டா நம்மளால எதுவுமே கேட்க முடியாதுல்ல. ஏன்னா பிக் பாஸ் வந்து வற்புறுத்தல, அந்த டாஸ்க்ல நீ ஆடிதான் ஆகணும்னு சொல்லி வற்புறுத்தல. அவன் மைண்ட் செட் தானே. அப்படி இருக்கும்போது நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இதுல 30 செகண்ட்ல 60 மீட்டர் 120 மீட்டர் ஆச்சு. 120 மீட்டர்ல அங்க 3 பணப்பெட்டி இருக்கு. 3 பணப்பெட்டியில எது கரெக்டான பெட்டின்னு தூக்கிட்டு வரணுமா? இது நல்லா இருக்குல்ல, இது வேற லெவல் பிக் பாஸ். ஆனா செம்மையா பண்றீங்க போங்க. சோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 3 பேர் எந்திரிச்சு வராங்க. மொத்தம் 4 பேர் எந்திரிச்சு வராங்க. முத்துக்குமார் எந்திரிச்சு வராங்க, ரயான் எந்திரிச்சு வராப்ல, விஜய் விஷால் எந்திரிச்சு வராப்ல, குறுக்க இன்னொரு ஆள் எந்திரிச்சு வராங்க. அதை நம்ம தீபக் அண்ணன் வானே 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 ஒன்னதான் தேடிட்டு இருந்தோம், தீபக் அண்ணன் நானும் வரேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கிருகிரு நடந்து போறாப்ல. நீங்க கவனிச்சாலே தெரிஞ்சிருக்கும், தீபக் அண்ணன் உள்ள இருக்காங்க, மஞ்சரி உள்ள இருக்காங்க, ராணோ உள்ள இருக்காங்க. 3 பேர் ஆக்சுவலா வீட்டுக்குள்ள இருக்காங்க. சோ அந்த வகையில இந்த 3 பேர் ஆக்சுவலா எந்திரிச்சாச்சு. யாரு? நம்ம ரயான், முத்துக்குமரன், அவங்க பேர் என்ன, விஜய் விஷால். 3 பேர் எந்திரிச்சாச்சு. இந்த 3 பேர் கலந்து விளையாடி கடைசியில சரி விஜய் விஷால் நீ போ, நீ எடுத்துட்டு வந்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு 3 பேர் சேர்ந்து விஜய் விஷால சொல்லி அனுப்புறாங்க. விஜய் விஷால் ஓடுறாப்ல. இந்த ப்ரோமோ பார்த்தாலே நம்ம கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்கு ப்ரோ. இன்னும் 2 நாள்ல ஃபைனல் ப்ரோ, 2 நாள்ல ஃபைனல் ஓகேவா? 2 நாள்ல ஃபைனல் இருக்கும்போது இந்த டாப் 6 பிளேயரை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணாலுமே நமக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும் ஓகேவா? ஸோ அந்த வகையில இப்போ விஜய் விஷால் எந்திரிச்சு ஓடுறாப்ல, கிடு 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 கிடுன்னு ஓடுறாப்ல. அங்க போனா 3 பணப்பெட்டி, ஃபர்ஸ்ட் தப்பான பணப்பெட்டி தான் எடுக்கிறான். ஒரு மரப்பெட்டி எடுக்கிறாப்ல, பணப்பெட்டி எடுக்க சொன்னா மரப்பெட்டி எடுக்கிறாப்ல. மரப்பெட்டி எடுத்து அவனுக்கே தெரிஞ்சு போச்சு போல, இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ சைட்ல இருக்க சில்வர் பெட்டியை தொடுறாப்ல. லைட்டா திறந்துட்டு அது டக்குன்னு திறந்து பார்த்தா உள்ள பணம் இருக்குது தெரிஞ்சு போச்சு. தலைவன் பிச்சு பிடிங்க ஓடி வரான். இதுல பெரிய சிரிப்பணி தெரியுமா எமோ, இதுல யாருக்கு ப்ரொமோ போட்டாலும் கரெக்டா அந்த சௌந்தர்யா மட்டும் வந்துடுறாங்களா எதுக்குன்னு கேட்கிறேன். இப்படி சௌந்தர்யா ப்ரொமோல வந்துருவாங்க. இப்படி நீங்க வாட்டுக்கு ப்ரொமோல வந்து மக்கள் மனசுல போய் உட்கார்ந்துடுறது, அது பிடிக்காம நிறைய பேர் வெளியே கதறிட்டு இருப்பாங்க. சரி சரி நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை நண்பர்களே ஓகேவா? இதுல வந்து அந்த ப்ரொமோ மூவ்மெண்ட்டை பாத்தீங்களா? அங்க கரெக்டா 0 1ன்னு சொல்லி கட் பண்ற மாதிரி கட் பண்ணி காமிச்சிட்டானு. கதவு மூடிட்டு அங்க பார்த்தா விஜய் விஷால் ஓடி வந்துட்டு இருக்காப்ல. இங்க பார்த்தா சௌந்தர்யா தலையில கை வச்சிட்டா. ஏன்னா இதுல ஆக்சுவலா 2 சீன் என்னால பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா வந்து விஷால் விஷால்னு கத்திட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து நம்ம ரஞ்சித்தனை ஏன்னு சிரிச்ச மணி கை காமிச்சிட்டு இருக்காப்ல, ராணோ சிரிச்சிட்டு இருக்காப்ல, ஃபேட்மேன் சிரிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி, ஆனா சடனா ஒரு டைமுக்கு அப்புறம் டக்குன்னு எட்டி பாக்குறேன், பின்னாடி பார்த்தா ரஞ்சித்துக்கு மூஞ்சி செத்து போச்சு, ராணோ மூஞ்ச காணும், ஃபேட்மேன் மூஞ்ச காணும், எல்லாரும் மூஞ்சி ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு. அப்போ இவன் கடைசி செகண்ட்ல தான் வீட்டுக்குள்ள வந்திருப்பான் போல ப்ரோ. எல்லாரும் டல் ஆக்கிட்டான், எல்லாரும் மூஞ்சி செத்து போச்சு. ரஞ்சித்லாம் சிரிச்சிட்டு இருந்தாரு ஆ அப்படின்ட்டு ஆயிட்டாப்ல. இங்க பார்த்தா நம்ம சௌந்தர்யா தலையில கை வச்சிட்டாங்க, விஷால் விஷால்னு சொல்லி தலையில கை வச்சிட்டாங்க. அதாவது இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயத்த ரொம்ப உறுதியா சொல்ல முடியுது. விஷாலுக்கே சௌந்தர்யா எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னா, நைட்டு ஜாக்லினுக்கு நடக்க போற சம்பவத்துல என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒரு சில அப்டேட் கிடைச்சிருக்குது. நான் அடுத்தடுத்த இதை ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்றேன். அது ரொம்ப பாவமா இருக்கும்னு சொல்றாங்க, அதை பார்க்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மாதிரிப்பட்ட எபிசோடா இருக்க போது போல. ஸோ அந்த வகையில கடைசியா நம்ம விஜய் விஷால் வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. சரி, நீங்க யாரும் ப்ரொமோ பார்த்து பயப்பட வேண்டாம். ஸோ விஜய் விஷால் கடைசியா வீட்டுக்குள்ள வந்துருவாப்ல. 5 லட்சத்தை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்காப்ல. இப்படி 5 லட்சத்தை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டாப்ல. இதுல மொத்தத்துல வின்னர் மணியை பிச்சு பிச்சு எடுத்துட்டு இருக்காங்க போங்க. டைட்டில் வின்னருக்கான அமௌண்ட்டை மொத்த மொத்தமா பிச்சு வீசுறாங்க அங்கேயுமா. உனக்கு தர முடியாடா, உனக்கு தர முடியாடான்னு சொல்லிட்டு அமௌண்ட் எல்லாம் பிச்சு அங்கேயுமா வீசி விட்டுட்டு இருக்காங்க. இதுல எனக்கு என்ன மன வருத்தம்னா, அந்த 3 பணப்பெட்டி எதுக்கு வைக்கிறீங்க? அந்த 3 5 ஓகே, இப்போ 2 லட்சத்துக்கு தாண்ட பண்ணே நேத்தே சொல்லிட்டீங்க ரயான் 2 லட்சம் எடுத்த பிறகு டாஸ்க்கை கஷ்டப்படுத்த போறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கலாம், ஓகே தான். இருந்தாலுமே ஒரேடியா கஷ்டமா தூக்கி வச்சா எப்படி ஆடுவானோ? இப்போ அவன் அவனுக்கான 100 நாள் 102 நாள் உழைப்ப பணைய வச்சு பெட்டு கட்டி தான் அந்த டாஸ்க்கு ஓடுறான், ஓகேவா? ஏன்னா டூ ஆர் டை மாதிரி தான். அங்கே போயிட்டு அவுட் ஆயிட்டானா முடிஞ்சு போச்சு, பணம் கூட கிடைக்க போறது இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் அவனுக்கான அந்த 103 நாள் உழைப்ப பணையை வச்சுங்கிறது ஓடுறான். அப்படி ஓடும்போது அங்கே 3 பணப்பட்டி வச்சு அந்த 3 பணப்பட்டியை தேடுங்கன்னா எப்படிப்பா? அவன் அந்த 30 செகண்டுல ஓடி வர்றதே எப்படி ஓடி வரேன்னு சொல்லி யோசிச்சு போயிட்டு இருப்பான். அதுல அந்த அது பிறகு என்ன 3 பணப்பட்டியை தேடி ஒரு பெட்டி எடுத்துட்டு வரணுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் ப்ரோ. இது ஆக்சுவலாக எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இதில் விஜய் விஷாலுக்கு 5 லட்சத்துக்கே எப்படி அப்படிங்கும்போது சௌந்தர்யாவுக்கு அந்த 10 லட்சம் பணப்பட்டி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எனக்கு என்னமோ 10 லட்ச ரூபா பணப்பட்டியை புதைச்சி வச்சிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா 5 லட்சத்துக்கே 3 பணப்பட்டி பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது 10 லட்ச ரூபா பணப்பட்டி புதைச்சி வச்சிருப்பாங்க. 3 குழியில புதைச்சி வச்சிருக்கோம்பா, ஏதாவது ஒரு குழியை தோண்டி அதுல இருக்க பணப்பெட்டி கரெக்டான பணப்பெட்டி எடுத்துட்டு வந்தா அந்த பணப்பெட்டி உனக்குன்னு சொல்லி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அவன் சௌந்தர்யா பணப்பெட்டியே கண்ணில் பார்க்க முடியாம ஓடி வந்திருக்காங்க. நல்ல வேளை ஓடி உள்ள வந்துட்டாங்க. அதுதான் இப்ப மேட்டர். நல்ல வேளை ஓடி உள்ள வந்துட்டாங்க. இருந்தாலுமே ஜாக்லினை பொறுத்தவரைக்கும் எத்தனை செகண்ட்ஸ்ல தட்டி உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கறத நான் அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்றேன். ஸோ இதுல இருந்து உங்களுக்கு நல்லா ஒன்று தெரிஞ்சிருக்கும், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அந்த பணப்பெட்டியை அட்டன் பண்ணிட்டாங்க, இன்க்ளூடிங் சௌந்தர்யா ஆல்சோ. ஸோ சௌந்தர்யா வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு வரலனா கூட சௌந்தர்யா அந்த பணப்பெட்டி அட்டன் பண்ணிட்டாங்க. கடைசி அட்டன் பண்ணாம இருக்கிறது ஜாக்லின் மட்டும்தான். ஸோ அதனால தான் ஜாக்லின் வந்து ஒரு மாதிரி மனம் வருத்தப்பட்டு கடைசி கட்டமாக நான் அட்டன் பண்றேன்னு 8 லட்ச ரூபா பணப்பெட்டின்னு சொல்றாங்க. நான் 6 லட்ச ரூபா நினைச்சிட்டு இருந்தேன். தான் சொல்றாங்க 8 லட்ச ரூபா பணப்பெட்டி அப்படிங்கிறது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். 8 லட்ச ரூபா பணப்பெட்டி அட்டன் பண்ணதாகும். 2 செகண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததான் ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படிங்கிறது. நீங்க சொல்லுங்க, ஜாக்லின்கான எவிக்ஷனா நீங்க ஃபேரா பாக்குறீங்களா அன்ஃபேரா பாக்குறீங்களா? நிறைய பேர் அன்ஃபேர்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. பட் என்ன கேட்டீங்கன்னா அது அன்ஃபேர் கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா அன்ஃபேர் கிடையாது. ஏன்னா யாருமே வந்து ஏமாத்தி அவங்கள வெளியே அனுப்பல. ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க, அந்த டாஸ்க்ல தோத்துட்டாங்க, அவங்களுக்கான உழைப்பை போட்டு தான் தோத்துருக்காங்க. இருந்தாலுமே இது ஒரு ட்ராப் தான். எப்படி இருந்தாலுமே இந்த பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ஏதோ பண்ணணும்னு நினைச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ட்ராப்பை செட் பண்ணி 105 நாள் உழைப்பு, ஒருத்தருக்கான 105 நாள் உழைப்பை மொத்தமாக அழிக்கிறாங்க. ஸோ இது வந்து இப்படி பார்க்க போனால் இது அன்ஃபேர் தான். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.